Hi friends, welcome to Kuttimas Kurkure. Thoothukudi மாவட்டம் அய்யாக்கோட்டையூர் கிராமத்துல நடந்த ஆடி பொங்கல் திருவிழாவோட சிறப்பு தொகுப்பை தான் இந்த வீடியோல இப்ப நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே எல்லா அம்மன் கோவில்லையும் திருவிழா தான். என்னதான் நாம சிட்டில எத்தனையோ திருவிழாக்கள் பார்த்திருந்தாலும் நம்ம சொந்த ஊர் மண்ணுல நம்ம அம்மனுக்கு கொடை அப்படின்னா சந்தோஷத்துல நம்ம மனசு ரெக்க கட்டி பறக்கத்தானே செய்யும். ஆமாங்க, நம்ம தூத்துக்குடி மாவட்டம் அய்யாக்கோட்டையூர் அருள்மிகு அன்னை ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் 132வது ஆடி பொங்கல் திருவிழா கடந்த ஆகஸ்ட் 13, 14, 15 தேதிகளில் வெகு சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. 132வது வருஷம் அப்படின்னு சொல்லும் போதேவும் எத்தனை வருஷத்து பழமையான கோவில் அப்படிங்கிறதும் நம்முடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க அப்படின்றதும் நமக்கு நல்லாவே புரியும். கேட்டவருக்கு கேட்ட வரத்தை அளிக்கும் நம்ம பத்ரகாளி அம்மனுக்கு கொடை அப்படின்னா சும்மாவா? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு 3 நாட்களுமே திருவிழா களை கட்டுச்சுங்க. பால் குடம், விளக்கு பூஜை, அக்கினி சட்டி ஊர்வலம், கவுரு குத்துதல், அம்மன் திருவீதி உலா, பொங்கல் வைக்கிறது, கடா வெட்டுதல், முளைப்பாரி, விளையாட்டு போட்டிகள், வீர விளையாட்டுகள், அதுலயும் ரொம்ப முக்கியமா வழுக்கு மரம் ஏறுதல் பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். அதை பத்தி நான் அப்புறமா சொல்றேன். அய்யாக்கோட்டையூர் இந்து நாடார் துவக்கப்பள்ளியில் நடைபெற்ற சுதந்திர தின விழா, அம்மனுக்கு கூழ்வார்த்தல், திருமண வைபோகம், இன்னிசை கச்சேரி, கும்மி அடித்தல், மஞ்சள் நீராட்டு விழா, இப்படி சொல்லிட்டே போகலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா வீடியோ போடலாம். அவ்வளோ போட்டோஸ், வீடியோஸ், கேலரி நிரம்பி வழியுது. பட் நான் ரொம்ப சுருக்கமா வீடியோ போடுறேன், நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
வழுக்கு மரம் ஏறுதலை பத்தி சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அதை பத்தி பார்க்கலாம். வழுக்கு மரம் ஏறல் அப்படிங்கிறது ஒருவர் உயரமான வழுவழுப்பான மரத்துல ஏறி அதோட உச்சியில கட்டப்பட்டிருக்கிற பரிசு முடிப்பை எடுக்கிற விளையாட்டு. வழுக்கு மரம் ஏறல் பெரும்பாலும் கிராமங்கள்ல பொங்கல் பண்டிகை அல்லது ஊர் திருவிழா போன்ற பொதுவான நிகழ்வின் போது ஆடவரால் விளையாடப்படும் விளையாட்டு. ஜல்லிக்கட்டு, சிலம்பம் போல வழுக்கு மரம் அல்லது கழுமரம் ஏறும் விளையாட்டும் வீர விளையாட்டாகும். நன்கு வலுவழுப்பாக செதுக்கப்பட்ட 50 அல்லது 60 அடி உயரமுள்ள பாக்கு மரத்தை நட்டு அதன் மேல் சோற்று கற்றாழை, கேழ்வரகு, விருவிச்சாறு, விளக்கெண்ணெய் மற்றும் பலவிதமான எண்ணெய்களை தடவி பாக்கு மரம் மேலும் மேலும் வலுவழுப்பான மரமாக மாற்றப்படுகிறது. அது மட்டும் இல்லாம வழுக்கு மரம் ஏறுறவங்க மேலையும் மரத்தின் மேலையும் போட்டியின் போது மஞ்சள் தண்ணீர் ஊத்தப்படுகிறது. மரத்தின் உச்சியில் பணமுடிப்பு மற்றும் பரிசு பொருட்கள் கட்டப்பட்டிருக்கும். எந்த குழு அல்லது தனிநபர் வழுக்கு மரத்தில் ஏறி அந்த பணமுடிப்பையும் பரிசு பொருளையும் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கே அது சொந்தமாகும். அவ்வளவு எளிதாக அந்த பணமுடிப்பையும் பரிசு பொருளையும் கையில எடுத்துட முடியாது. நல்ல உடல் வலிமையுள்ள இளைஞர்கள் முண்டியடித்து கொண்டு இந்த போட்டியில கலந்துக்கிறது அவங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னா, ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி வேடிக்கை பார்ப்பதே பொதுமக்களுடைய மகிழ்ச்சி. வழுக்கு மரத்துல ஏறும்போது மரத்தின் மீதும் மரம் ஏறுபவர் மீதும் மஞ்சள் தண்ணீரை அடிக்கிறதுனால ஏற்கனவே உள்ள வலுவழுப்போடு தண்ணீரும் சேர்ந்து ஏறியவர் வழுக்கி கொண்டு கீழே வர்றதை பார்த்து கூடி நிக்கிறவங்க கை கொட்டி சிரிச்சு மகிழ்வாங்க. கேலி கிண்டல் செய்யறவங்களையெல்லாம் மீறி மரத்தோட உச்சியில ஏறி அதுல உள்ள பரிசு பொருளையோ பணமுடிப்பையோ எடுக்கணும். வழுக்கு மரத்தில் ஏறி பணமுடிப்பையும் பரிசு பொருளையும் எடுக்கும் இளைஞர் வெற்றி பெற்றவர் ஆவார். அவரே சிறந்த வீரராகவும் கருதப்படுவார். எத்தனை முறை தோற்றாலும் திரும்ப திரும்ப முயற்சி செய்து ஒற்றுமையே பலம் என்பதை நிரூபித்து காட்டினர் நம் அய்யாக்கோட்டையூர் இளம் சிங்கங்கள்.
அய்யாக்கோட்டையூர் சத்திரியகுல நாடார் உறவின்முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் 132வது ஆடி பொங்கல் திருவிழா. ரொம்ப அருமையா வான வேடிக்கைகளை போட்டு கலக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கு உதவி செய்த விழாக்குழு தலைவர் மணி நாடார், பொருளாளர் MA Selvaraj Nadar, செயலாளர் ஜெயக்கொடி நாடார், விழாக்குழு தலைவர் பி ரங்கசாமி நாடார், விழாக்குழு துணைத் தலைவர் ஜி கண்ணன் நாடார் அவர்களுக்கு எங்களது மணி ஆண்டனியின் வானம்பாடிகள் இன்னிசைக்குழு சார்பாக மனமிருந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கலை இலக்கிய ரசனைகளில் மிகவும் நெருக்கமான அய்யாக்கோட்டையூர் அன்புள்ளம் கொண்ட மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களது சிரம் சார்ந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைகள் கட்டி வாரானே வைரசாமி, தலப்பாவ தலைகள் கட்டி வாரானே வைரசாமி. ஆடி.
தலைகள் கட்டி வாரானே வைரசாமி, தலப்பாவ தலைகள் கட்டி வாரானே வைரசாமி. ஆடி.
நம்ம உடலாகிய வண்டி செயல்பட ஆற்றல், அதாவது எனர்ஜி அப்படிங்கிற எரிசக்தி தேவைப்படுது. ஒரு சான் வயிறு அப்படின்னு ஈஸியா சொல்லிடுறோம். ஆனா அது படுத்துற பாடு இருக்குதே, அப்பப்பா பசி இருக்கும்போது நம்மளால என்ஜாய் பண்ண முடியுமா? சரியான நேரத்துல நல்ல விதவிதமான அறுசுவை உணவுகளை வழங்கி வயிற்று பசியை போக்கி சிறப்பாக செயல்பட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சே ஆகணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம அய்யாக்கோட்டையூர் ஊர் பத்தி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அந்த வீடியோவையும் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.